Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய பதினாலாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை புரட்டாசியுடைய மிகவும் முக்கியமான இரண்டு திதிகளானது வருது. நாளை நாள் புரட்டாசியுடைய மாத சிவராத்திரியும் புரட்டாசியுடைய பிரதோஷமும் வருது. நாளைய ஒரே நாளில் சிவபெருமானுக்குரிய இந்த இரண்டு திதிகளும் வர்றதுனால நாளை நாள் ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்குரிய சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய திங்கக்கிழமைங்க. ஸோ ஒவ்வொரு வாரமுமே திங்கக்கிழமை சோமவாரம் என்று சிவபெருமானுக்கு சிறப்பு வழிபாடு பூஜைகள் செய்யப்படும். அந்த வகையில் புரட்டாசியில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷம் ரொம்ப சிறப்பானதாக நாளை நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த பிரதோஷத்துடைய சிறப்பையும் இந்த பிரதோஷத்தை முன்னிட்டு நாளை நாள் கட்டாயமாக எடுத்துக்க வேண்டிய ஒரு உணவை பற்றியும் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஆதி காலத்தில் பெரியவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. இன்றைக்கி சனிக்கிழமையா இதை செய்ய, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா இந்த குழம்பு வை, இன்றைக்கி திங்கக்கிழமையா இந்த மாதிரி சாதம் வை, அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அது சொல்லும் போது நமக்கு அப்போல்லாம் வந்து புரியாது, ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் என்று சொல்லப்படுது. அப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் ஏன் எதுக்குன்னு கேட்காம பெரியவங்க சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணி இப்போ வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் அன்ஹெல்த்தியாக இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மாதிரியான முக்கியமான உணவுகள் எடுத்துக்காமல் இருக்கிறது தான். அதனால தான் இப்போ என்னென்ன மாதிரி உணவுகள் அந்தந்த சிறப்பு நாளில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நான் சமீபமாக வீடியோ போட்டுட்டு வரேன். அந்த வகையில் நாளைய ஒரே நாளில் இரண்டு சிறப்புகள் இருக்கிறதுனால கட்டாய நாளை நாள் இந்த ஒரு உணவை எடுத்துக்கிறது வேண்டும் என்று சொல்லப்படுது. அது என்ன உணவு, அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி தேய்பிறை பிரதோஷ வழிபாடு எப்படி செய்யணுங்கிறதையும், சிவனை இப்படி வணங்கினால் மனபலம் பெருகும் என்கின்ற ஒரு சில முக்கியமான பரிகாரங்களையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல இந்த சிறப்பு வழிபாடு பற்றியும் இந்த மனபலம் பெருகக்கூடிய இதை பற்றியும் தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். திரியோதச திதியில் சூரிய மறைவிற்கு முன்னே மூன்றரை முக்கால் நாளிகையும், மறைந்ததற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஒரு சில நாளிகையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரதோஷமாக கருதப்படுது.
பிரதோஷங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, முக்கியமானது என்று கருதப்படுது. அதிலும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். நாளை புரட்டாசியுடைய தேய்பிறையில், அதுவும் திங்கக்கிழமை சோமவார நாளில் பிரதோஷமும் மாத சிவராத்திரியும் சேர்ந்து வருது. இது சோமவார பிரதோஷம் என்று சொல்லப்படும். இந்த பிரதோஷத்தில் சிவ தரிசனம் செய்தால் நமக்கு புத்தியில் தெளிவானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மனபலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். மனதில் ஏதாவது கலக்கலாம் இருந்ததுன்னா அந்த மன ரீதியான இருந்த கலக்கமும் விலகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மங்கள காரியங்கள்லாம் தடைப்பட்டுட்டு இருந்ததுன்னா அந்த தடைப்பட்ட மங்கள காரியங்கள்லாம் நடந்தேறும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாகவும் பவராகவும் சொல்லப்படுது. அதனால் நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சிவனுக்குரிய திதியாக திரியோதசி திதி போற்றி வணங்கப்படுகிறது. திரியோதசி திதி என்பது அமாவாசைக்கு முந்தைய மூன்றாவது நாளும் பௌர்ணமிக்கு முந்தைய மூன்றாவது நாள்லையும் வரும். இந்த திரியோதசி திதியில் பிரதோஷ வழிபாடுகள் பூஜைகள் நடைபெறும். மாதந்தோறும் இரண்டு பிரதோஷ நாட்கள் உண்டு. அந்த வகையில் நாளை புரட்டாசியுடைய தேய்பிறை பிரதோஷம் மாத சிவராத்திரி. இந்த நாளில் சிவனை வணங்கினால் நிறைய அளவற்ற பலன் கிடைக்கும் என்பது சான்மீக ரீதியாக சொல்லப்படுது. அந்த பலன்களை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அமாவாசைக்கு பிறகான சுக்லாபட்சம் என்ற வளர்பிறை காலத்தில் பதிமூணாவதாக திதி வருவது திரியோதசி திதி என்று சொல்லப்படும். மேலும் இந்த பிரதோஷமானது ரொம்ப சிறப்பானது. நாளை நாள் மாலை நேரத்தில் பட்சிலிங்க வழிபாடு செய்வது உத்தமம். குறிப்பாக அன்னை பார்வதி தேவி மயில் உருவாய் ஈசனை வழிபட்ட தலமாகிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் வழிபடுவது சிறப்பு. அப்படி இல்லைன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வழிபாடு செய்தாலும் சிறப்பு. மேலும் இந்த திதியில் சிவ ஆலயத்தில் பிரதோஷ பூஜைகள் நடைபெறும். பிரதோஷ காலம் என்பது மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. அந்த நேரத்தில் அனைத்து சிவாலயங்கள்லையும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதை நாம் கண்குளிர பார்த்தாவே வந்து நமக்கு அளவற்ற பலன் கிடைக்கும். அப்போது நந்திதேவருக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். சிவலிங்க திருமணிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. அப்போது பிரதோஷ நாளில் பிரதோஷ வேளையில் தரிசிப்பதால் ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இதை பற்றி புராண கதை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நிறைய தெரிவிக்கப்படுது. மேலும் நாளை நாள் அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடிக்க வேண்டும். பிறகு நாளை நாள் சிவபுராணம் சிவநாமங்களை படித்து முடிந்தவரை மௌன விரதம் இருந்து மாலையில் கோவில் சென்று சிவ தரிசனம் செய்ய வேண்டும். அதோடு நந்திக்கு பச்சரிசியை ஊற வைத்து வெள்ளத்தை கலந்து படைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கணும். இது நாளை நாள் செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இவ்வளோ நேரம் நாளை புரட்டாசி இந்த பிரதோஷம் மாத சிவராத்திரியுடைய சிறப்பை பார்த்தோம். இப்போ நாளை நாள் கட்டாயமாக சாப்பிட வேண்டிய ஒரு உணவு நான் சொன்னல, அது என்ன உணவு, அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இது தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
நோட் பண்ணி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய உணவை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சிவபெருமானுக்கு பிடித்த உணவுகள் என்று இது சொல்லப்படுது. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் வந்து நாம் சமைக்கக்கூடிய ஒவ்வொரு சமையலுக்கு பின்னாடியும் ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமையே சமைக்கிறோம். அதுவும் குறிப்பிட்ட நாளெல்லாம் சில இது சமைக்கணும் என்று சொல்லப்படுது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க நியதி. குடும்பத்திற்குள் கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படுவதற்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உணவு ஒரு காரணமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, செல்வ வளம், தொழில் விருத்தி போன்றவை ஏற்பட சிவபெருமானுக்கு உகந்த நாளை நாளில் இந்த உணவு வந்து சாப்பிட்றது படைக்கிறது ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. அப்படி என்ன நாளை நாள் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுற, தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. திங்கட்கிழமை என்பது சிவபெருமானுக்கு உகந்த கிழமையாகும். இதனை சோமவாரம் என்று கூறுவாங்க. சோமவாரம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷமான ஒரு வாரம். ஏன்னா நாளை நாள் சிவபெருமானுக்குரிய ரெண்டு விஷயங்கள் இருக்குது. கேட்ட வரம் எல்லாமே கிடைக்கிறது சோமவார நாளில் ஐதீகம். இப்பேற்பட்ட சோமவார நாளை நாளில் சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான பால் சாதம் அல்லது தயிர் சாதம் வந்து நைவேத்தியமாக படைக்கிறது நல்லது. இதன் மூலம் வருமானம் பன்மடங்கு பெருகும் ஐதீகம். அதாவது நம்மளுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகப்பெரிய வளர்ச்சி நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு அடிக்கடி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது என்னன்னா வருமானம்தான். நிறைய பேருக்கு வருமானங்கிறது தான் ரொம்ப இக்கட்டாகவே இருக்கும். இப்படி வருமான ரீதியாக பிரச்சனை இருக்கிறவங்க நாளை ஒரு நாள் சிவபெருமானுக்கு உகந்த இந்த சோமவார நாளில் நான் சொன்னது போல் பால் சாதம் இல்லை தயிர் சாதம் ஏதாவது ஒன்று பண்ணி அதை சிவபெருமானுக்கு படைத்து ஒரு நாலு பேருக்கு இல்லை ஐந்து பேருக்கு அன்னதானம் பண்ணி பாருங்கள். நீங்களும் சாப்பிடுங்க. அது நாளை நாள் நீங்கள் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய டிஃப்ரெஷேஷன் கண்டிப்பாக வந்து உங்களால் உணர முடியும். இது நீங்கள் கேட்கும் போது சாப்பிட்றதுனால நம்ம பிரச்சனை தீருமா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் கூட நிறைய என்கிட்ட வந்து வீடியோ இதை சொல்லு அதை சொல்லுன்னு கேட்பீங்க. ஒரே ஒரு முறை நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாமல் ட்ரை பண்ணாதீங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான் சிம்பிளாக வந்து பண்ணணும். இந்த சிம்பிள் விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அமாவாசையானது வரப்போகுது. அதுதான் மகாலய அமாவாசை. அதனால் மகாலய அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய மகாலய பிரதோஷம் இது. அதனால் இந்த பிரதோஷம் வந்து ஒரு பிரளயமாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பிரளய பிரதோஷத்தை மிஸ் பண்ணாமல் நாளை நாள் இந்த உணவை சாப்பிட்டு சிவபெருமானுடைய அருளை பெற்றுக்குங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.